Hello friends, welcome to Dhanas Tips. இன்றைக்கி நம்ம பச்சை வேர்க்கடலை சுண்டல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த சுண்டல் பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள்: நிலக்கடலை, அதாவது பச்சை கடலை 200 கிராம், காய்ந்த மிளகாய் 4, தேங்காய் துருவல் 4 ஸ்பூன், சோம்பு 1 ஸ்பூன், கடுகு அரை ஸ்பூன், உளுத்தம்பருப்பு அரை ஸ்பூன், கருவேப்பிலை சிறிதளவு, உப்பு மற்றும் எண்ணெய். நிலக்கடலையை 3 மணி நேரம் ஊற வச்சு குக்கரில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். நிலக்கடலை நல்லா வெந்ததுக்கப்புறமா அதில் உள்ள தண்ணியை வடிச்சிட்டு அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம நிலக்கடலையில் போடுறதுக்காக மசாலா அரைக்க போகிறோம். இந்த மசாலா அரைக்கிறதுக்காக காய்ந்த மிளகாய், சோம்பு, தேங்காய் துருவல் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி அம்மியில் தான் அரைக்க போகிறேன். இதில் வந்து தண்ணி எதுவும் சேர்க்கணும்னு தேவையில்ல, லைட்டாக தண்ணி தெரிச்சுக்கிட்டால் போதும். இதை வந்து நம்ம வறுக்கலை, எதுவுமே பண்ணல, பச்சையாகவே வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மசாலா பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா அரைப்பட்டுருச்சு. இது லைட்டாக கொர கொரன்னு தான் இருக்கும். அந்த மாதிரி போட்டால் தான் நமக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதை வேறு ஒரு கப்புக்கு மாற்றிக்கலாம். அடுத்து கடாய் எடுத்து அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ அதில் நம்ம நிலக்கடலையை சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். நிலக்கடலை ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ இந்த டயத்தில் நம்ம அம்மியில் அரைச்சி வச்ச அந்த மசாலாவை அதில் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூடயே நீங்கள் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம கடலையிலே ஏற்கனவே உப்பு ஆட் பண்ணிட்டோம், அதனால் திருப்பியும் நீங்கள் உப்பு பத்தலைன்னா ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்கணும்.
நான் இப்போ அதில் லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கிறேன். தண்ணி தெளிச்சுட்டு வதக்கிக்கலாம். பச்சை வாசனை எல்லாம் போன பிறகு நம்ம அதில் கருவேப்பிலை சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கினா போதும். இதை நம்ம வேறு ஒரு கப்புக்கு மாற்றிக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான, டிஃப்ரெண்ட்டான மற்றும் ஹெல்த்தியான பச்சை வேர்க்கடலை சுண்டல் தயாராகிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.